நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம வந்து நம்ம நண்பர்களோட வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். புது ஸ்பாட்டுன்னு சொன்னோம்ல, அது வந்து என்ன இடம்னா வைப்பாறு, சரிங்களா? வைப்பாறு தான். நான் வந்து இடத்த உங்ககிட்ட மறைச்சி நான் ஒன்றும் கோட்டை கட்ட போகிறது இல்லை, சரிங்களா? நான் முந்தைய வீடியோவில் போட்டிருந்தேன். அவ்வளோ பேரும் கமாண்டில் என்ன வந்திருக்கீங்கன்னா இடம் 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 மட்டும்தான் கேட்கீங்க. வைப்பாறு தான், சரிங்களா? வைப்பாறில் நீங்கள் கேட்டு வந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். வைப்பாறுலேருந்து உள்ளே வரணும், சரிங்களா? நம்ம நண்பர்கள் அங்கே ராடு ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. அவர் ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காருங்களா? அவர் வந்து FX 4000 இந்த ரீல் வச்சுருக்காரு. அந்த ரீலை கட்டிருங்க. சிமானாவில் FX 4000ங்கிற ரீல் தான் வச்சுருக்காங்க. இது வந்து என்ன ராடு இதில்?
Pioneer.
Pioneer. Pioneer பயரா?
Pioneer cruiser. Cruise.
ஆ சரி ரைட்டு. அண்ணன் வச்சுருக்க ரீலை பாருங்கள். அதாவது எதுக்காகனா எல்லாருமே ஒவ்வொரு ரீல் யூஸ் பண்ணுறோம். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பென்னு தானே?
Penn Battle.
Pen battle, சரிங்களா?
Battle 3.
ஆமாம். இது வந்து அண்ணன் வந்து மிக்சல் வந்து யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா?
ராடு.
நாங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில் யூஸ் பண்ணுறோம். அதை காட்டுறதுக்கு தான். ஒவ்வொரு நண்பரும் கேட்கிங்க என்ன ராடு யூஸ் பண்ணுறீங்க, என்ன ரீல் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக இங்கே வாங்க. நான் என்ன யூஸ் பண்ணுறேங்கிறத காட்டிடுறேன். நம்ம வந்து கிராஸ் பயர் அப்படிங்கிற ராடு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அது போக ரீல் வந்து இதுதான். இது ரீல் பேர் நல்ல பேர்
Lucana stone island.
Stone island, சரிங்களா? இது பேண்டு போட்டிருக்கும் பார்த்தீங்களா, இதுதான் ஹைலைட்டு, சரிங்களா? இது பேண்டு உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியுதுன்னு நினைக்கிங்க. நீங்கள் 80 ரூபா கொடுத்து இந்த பேண்டை வெளியே வாங்கணும். இந்த பேண்டு வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம போடுற ஜட்டி இருக்கு பார்த்தீங்களா?
உள்ளாடை
ஓப்பனாக சொன்னால் ஜட்டியில் உள்ள பார்டரு. 80 ரூபா உள்ள இதை மதிப்பை நம்ம எவ்வளோ ஈஸியாக முடிச்சிட்டோம் பாருங்க. அப்படியே இருக்கா? நமக்கு நூல் வராமல் இருக்குது. இதுதான் சிம்பிளாக நம்ம மனசு இருந்தால் எதனாலும் செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், சரிங்களா? நம்ம தலா ராடு வந்து என்ன ராடு அப்படின்னா, அது ராடு பேர் நல்ல பேர் கேட்ஃபிஷ், சரிங்களா?
கேட்ஃபிஷ்.
கேட்ஃபிஷ். நான் எதுக்காக இத்தனை இதை காட்டுறேன்னா, எல்லாருமே ஒவ்வொரு ரகம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ராடு எல்லாமே டிஃப்ரெண்ட்டு, ரீலு டிஃப்ரெண்ட்டு. அதுக்காக தான் உங்கள்கிட்ட இவ்வளோ விளக்கமாக காட்டுறேன். இந்த பாருங்க கேட்ஃபிஷ், சரிங்களா?
Phantom cat.
Phantom catfish.
Daiwa
நம்ம தலை யூஸ் பண்ணுறது. ரீல் வந்து கொமோடோ, சரிங்களா? கொமோடோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதிகமான எடுத்து காட்டியிருந்தேன். உங்களுக்கு ஃபுல் விளக்கம் கொடுக்கறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ காட்டுறேன். எதில் இருக்கு? இதுலையா?
ஆ.
ஒரே ஒன்று.
இதான் நம்ம தலையோட ரீல், ஓகேங்களா? எல்லாருமே ஒவ்வொரு வெரைட்டியில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரீல் வேறு கேட்டகரி, ராடு வேறு கேட்டகரி, எல்லாமே ஒவ்வொரு பிராண்டு தான், ஒவ்வொரு இது தான், மாடல் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுறது விஷயம் கிடையாது. நல்ல பொருளாக வாங்குங்க, தரமானதை வாங்கி நீங்கள் நல்லதாக யூஸ் பண்ணுங்கள். வாங்கும்போது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக போட்டு வாங்குங்க. ஏன்னா இதில் வந்து நீங்கள் ரொம்ப லோவாக கிடைக்கி, 1100 ரூபாய் கிடைக்கி, 1200 ரூபாய் கிடைக்கின்ட்டு நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா, சப்போஸ் ஒரு 2-3 கிலோ மீன் அடித்து இழுக்குது, ஒரு பண்டாரி அதை அடித்து இழுக்கும்போது நீங்கள் டப்பு கொடுக்கும்போது இந்த ரீல் வந்து டேமேஜ் ஆயிரும். உள்ள உள்ள கிராங்க் பல்லுலாம் டேமேஜ் ஆயிரும். அங்கே மீன் அடிக்க பாருங்க, அந்த அடிக்க பாருங்க, அந்த அடிக்க பாருங்க, அந்த கொடுக்காம பாருங்க.
ஏ அந்த அடிக்க அடிக்கி. ஆமாம் ஆமாம், பார்த்துட்டேன் பார்த்தேன்.
பாத்தீங்களா? நம்ம ராடை ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அங்கே மீன் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து நம்ம போட்டு பார்ப்போம், சரிங்களா? உள்ள இற எடுத்துக்கிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு அங்கே மீன் அடிச்சிட்டு இருக்கு, இங்கே விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க தலை இப்போ டெம்ட் ஆயிரும், ஒரு அளவு தான் அப்படின்ட்டு.
ஆமா, ஒரு அளவு தான் ப்ரோ.
இருந்தாலும் நம்ம நண்பர்கள்கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு சில கமாண்ட் வரும்போது நமக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, ஒரு 10 பேர் நல்லது சொன்னாங்கன்னா ஒரு 2 பேர் கெட்டது ஏதாவது பேச தான் செய்வாங்க. அந்த வகையில் ஓகே தான். நம்ம இனிமே வந்து ராடை ஃபிட் பண்ணி உள்ளே போடுறத பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதுக்கு இவ்வளோ விளக்கம் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்ச நண்பர்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்க, தெரியாத நண்பர்களுக்கு பயன்படுங்கிறதுக்காக தான் போட்டிருக்கேன். இதோட வந்து ராடோட ஃபுல் விளக்கமும் ஒரு வீடியோவில் தருவேன். அதாவது எந்த ராடு வாங்கினா கம்பேரிசன் கரெக்டாக இருக்கும், இந்த ரீலுக்கு இந்த ராடு செட் ஆகும், இந்த ராடுக்கு இந்த ரீல் செட் ஆகும், இந்த பிரைடு செட் ஆகும்னு உங்களுக்கு முழு டீட்டெயிலும் ஒரு வீடியோவில் நான் தாரேன், சரிங்களா? அண்ணனுக்கு ஒரு மீன் அடிச்சுட்டு அடிச்சு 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 இழுத்துட்டாரு இழுத்துட்டாரு இழுத்துட்டாரு. பாரு எப்பா, நான் இப்படி தள்ளி நிற்கிறனால தான் உங்களால் அதிகமாக காட்ட முடியாமல் இருக்கும். ஏ ஒரு சுற்றி சுற்றி சாப்பிடுறதான் பாடுக்கு தட்டிடாம தண்ணி அப்படியே போயிடுவான்.
நல்ல சைஸ், நல்ல
ஏம்மா அங்கிட்டு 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 வாங்க. ரப்பர் பிஞ்சிட்டு கதை முடிஞ்சது, அச்சீவ் பண்ணிடுச்சு மீன். ட்ராக் ரிலீஸ் பண்ணிவிடுங்க, கிளிப் எடுத்துவிடுங்க. நல்ல சைஸு, 1 கிலோ நெருக்கி வரும், 1 கிலோவே இருக்கும், தாராளமாக இருக்கும். சொன்ன மாதிரி அடிச்சு ஊற்றில கிளிப் எடுத்துடுங்க. லாக்க லாக்க
அதான் பையன்
ஆ மீன் பிடிங்க,
நீங்க முடிங்க.
பிடிங்க பாஸ், உங்களுக்கு உரியது. அடித்தது சாப்பிடூரில் பார்த்தீங்களா? நிற்கிது மீன், ஏன்னா எடுக்க மாட்டேங்குது. இப்போ தான் முதல் மீன் அடிச்சிருக்கோம், ஸ்பாட்டையும் சொல்லியிருப்போம். பா ரொம்ப தூரம் ஓடி வந்தாச்சு.
வாய் கிழிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வெளியே போயிருப்பான்.
சரி அப்படியே எடுத்துருந்தேன் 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 எடுத்து அங்கிட்டு கரெக்டாக தூக்கி பண்ணு.
மொதல் மீன் ஊக்கப்பு. சப்பா, நாங்கள் நினச்சோம் மீன் அடிக்கல, சிப்பிக்குளம் போகணும்னு பிளான் பண்ணோம். அதுக்கு முன்னே தலைவர் ஊ போட்டார், வெற்றி அப்படின்னு. ரைட்டு. இல்லை, ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அதை மிஸ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, கிளிப்போட நிலைமையை பாருங்க, தெரியுதுங்களா? இப்படி தான் மீனே ஏற்றிருக்காரு. ஆனால் அது அவருக்கான மீன் எப்படியோ வந்துருச்சு. இது ரொம்ப லோ மெட்டீரியலு. இந்த கிளிப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் நல்ல கிளிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பொம்மையும் போயிடும், மீனும் போயிடும். அதுதான் ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்கும் நமக்கு, சரிங்களா? அதனால் கிளிப்பு வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக பாருங்க.
அண்ணன் இப்போ ஒரு நல்ல மீன் பிடிச்சிருக்காங்க, பாறை. என்ன பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். என்ன அழகா தூக்கிட்டாங்க, நல்ல சைஸு.
சூப்பர் சைஸ். ஜிக்கில் தான் அடிச்சிருக்கு, முன்னாடி அடிச்சது.
ஆ.
இதை பாருங்க, இந்த தும்புல அடிச்சது, தும்புல அடிச்சது மிஸ் ஆயிட்டு. சூப்பர். நம்ம அண்ணன் வந்து இன்னொரு ஸ்பாட்ல பிடிச்சிருப்பாங்க அந்த 1 கிலோ சைஸ். பொறுமை சாமி. இங்க பாருங்க, நம்ம இங்க வந்து பிடிச்சிருக்கோம், சரிங்களா? போகுவோம், நல்லா போகும். Right, okay, done. அடுத்து ஏதாவது அடிக்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நம்ம பிடிக்கிற ஜிக்கில் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? ஓகே. பாருங்க, இந்த ரவுண்ட் ரெண்டு மீன் அடிச்சிருக்கு பாருங்க. ஒரு ஜிக்கு, ஒரு சபிக்கு. ஏன்னா ஸ்பேருக்கு தான் போட்டேன், சின்ன மீன் தான் நிக்குது அப்படின்னு தான் போட்டேன். போன ரவுண்டு அத்துட்டு போயிட்டு இது ரெண்டாவது முள்ளு இப்போ கட்டியிருக்கு, சரிங்களா? ஏன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கூட ஒரு மீன் கிடைக்கும். அதுக்காக தான் சொல்றேன், சரிங்களா? ஒரே ஒரு சிக்குல இது போட்டுக்கோங்க. சிக்கு போட்டுட்டு ஒரே ஒரு துண்டு இதுல பக்கத்துல போட்டு போடுங்க, கூட ஒரு மீன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இதை ரிலீஸ் பண்ணிடுவோம். எடுக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. நானே எதிர்பார்க்கலங்க. ஒன்று, ரெண்டு. சரி, அடுத்து யாராவது அடிக்காங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த ஒரு மீன், பெரிய மீன், 5 கிலோ இருக்கும். இழுத்துட்டு ஓடுது. இதா பாருங்க, 5 கிலோ மீனை பாருங்க.
அம்மா. யாத்தாடி.
சவிக்கி பாறை நண்பா, சவிக்கி பாறை.
ஏதாவது உள்ள ரிசல்ட் ஆயிருது.
ஆமா, சவிக்கி பாறை அடிச்சிருக்கோம். ஆனா பெருசுல இருந்து சிறுசு வரைக்கும் எல்லாமே கடிக்குது. ஆனா அதனால ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து காசு பண்றேங்க பாருங்க. நம்ம கட்டியிருக்க மெத்தட் இதுதான். ஆனால் நீங்கள் 2 3ன்னு கெட்டாதீங்க, நிறைய அடிக்கும் அப்படின்ட்டு. நானுமே 2 தான் கட்டியிருக்கேன். ரெண்டே ஒர்த்து கிடையாது, 1 கட்டலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 2 மீன் அடிச்சா ஹோல்ட் பண்ணி நிப்பாட்டிடலாம். கூட 2 மீன் அடிச்சுன்னா நம்மளே ரொம்ப சிரமப்படுவோம். அதனால சொல்கிறேன், உங்கள் நலன் கருதி தான் சொல்கிறேன். நீங்கள் பிடிக்கக்கூடாதுன்னு நினைச்சு சொல்லலை, இல்லைன்னா இதை காட்டியிருக்கேன் மாட்டேன்.
சரிங்களா? இந்த மாதிரி லைனில் கூட ஒரு சபிக்கு மட்டும் கெட்டி போடுங்க. இது என்ன ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். எல்லாத்தையுமே விளக்கமாக சொல்லியே தான் வீடியோ போடுறேன். இப்போ இது வந்து ஒரு பூச்சி மாதிரி. இப்போ இதில் கட்டியிருக்கோம். இது தண்ணிக்குள்ள இழுக்கும்போது இது முன்னாடி ஓடிடும், இது பின்னாடி ஓடிடும். இது வந்து அதுகளுக்கு இற மீன் மாதிரி, இது இற, இதுக்கு இற மீன் மாதிரி. இதை இது விரட்டுற மாதிரி தெரியும் அதுக்கு. அப்போ இது விரட்டி ஓடி வரும்போது அடுத்த மீன் எடுக்கும். அதுதான் விஷயம். டெம்டாகி தான் அடிக்குது. அதனால் இப்படி ஒரே ஒரு தும்பு மட்டும் கெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி, காசு பண்ணி காட்டுறேன். என்ன கொஞ்சம் கவனமாக காசு பண்ணணும், கூட ஒரு முள் இருக்கும். போட்டாச்சு. உள்ள நல்ல டெப்த்தில் கீழே இறக்கிடுவேன். நல்லா அண்டர் வாட்டரில் கீழே இறங்கிரும். நான் கல் ஓரத்தில் போடலை, கல்லை விட்டு கொஞ்சம் தள்ளி விளக்க போட்டிருக்கேன். நான் கல் ஓரத்தில் வரும்போது தான் எடுக்கும். கீழே விட்டுட்டேன். விட்டுட்டு ஜிக் பண்ணுறேன். அடிச்சுட்டு இப்படி கீழே விட்டுருவேன். விட்டுட்டு திருப்பி ஜிக் பண்ணுவேன். அப்படியே திருப்பி கீழே விட்டுருவேன், திருப்பி ஜிக் பண்ணுவேன். ஜிக் பண்ணுறது எப்படின்னு ஒரு நண்பர் கேட்டார், அதுக்காக தான் இதை காட்டுறேன். இப்படி அடிச்சுட்டு ரெண்டு டிப்பு பண்ணிட்டு திருப்பி உள்ளே விட்டுறணும். அதில் அப்படியே டெப்த்தில் போய் உட்காந்துரும், திருப்பி எடுக்கணும். இதே பார்ல ரிசல்ட் இருக்காது. பார்ல போட்டிங்கன்னா ஜிக்கு மாட்டிக்கும், தெரியுங்களா? அதனால இப்படி போட்டு போட்டு பார்க்க வேண்டியதான். பாரு மண்ணு நின்று இருக்கிற இடங்கள்ல ஒதுக்கி போட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்கு. இந்தா
அடிச்சுட்டு என்னது விட்டுட்டா?
விட்டுட்டு கல்லு லாக் ஆயிடுச்சு. இந்த பிரச்சனை இருக்கு. மாட்டிருச்சுன்னா இங்கிட்டு வந்து எடுக்கணும். அதுக்காக தான் காட்டுறோம் வீடியோ. லென்த் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல காட்டுற காரணம் அதுதான். ஒரு பக்கம் மாட்டிட்டு அப்படின்னா இழுக்க கூடாது. நீங்க அப்படியே இந்த பக்கம் வந்து தட்டணும், அப்படின்னா தான் வரும். திருப்பி நீங்க பாட்டுக்கு தடக்கு இழுத்துட்டீங்க. இதுல செட்டு 3 முள்ளு கிடக்கு. 1 2 3 4 முள்ளு கிடக்கு. ஏதாவது ஒரு முள்ளு லாக் ஆனாலும் வராது, ஜிக்கு ஊ அப்படின்னு போயிடும். அதனால அடுத்த பக்கம் வந்து எடுங்க, சரிங்களா? சரி, அடுத்து காசு பண்ணி பார்க்க மீன் அடிச்சா காட்டுறேன், சரிங்களா? தொடர்ந்து பாருங்க.
அடி அடி அடி.
மரண மாசு.
மரணம்.
ஐயா ஐயா ஐயா, மெதுவா மெதுவா
ஐயா, மெதுவா மெதுவா மெதுவா. என்ன, நீங்க உள்ள போயிருங்க. ஏன்னா என்ன கல்லுக்குள்ள போதுனே, நீங்க ரைடா ஏத்தணும்.
கீழே இறங்குங்க. சுத்துங்க சுத்துங்க, பிரேடு சுத்துங்க. அடுத்த மீனை விட்டுறாதீங்க.
என்ன இன்னும் இறங்குங்க, பரவாயில்ல, ஒன்றாகாது. நீங்க மட்டும் தான் உழுவீங்க. சீக்கிரம் போங்க.
அப்படியே மேல தூக்கு, மேல தூக்கு, மேல தூக்கு, கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. வந்துரும் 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 வந்துரும்.
வந்துரும் வந்துரும், வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். பாரா பாரா பாரா.
வந்துட்டான் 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 வந்துட்டான்டா சிங்கா குட்டி.
அப்படியே தூக்குங்க தூக்குங்க.
வெள்ளி. என்னது சாப்பிடுறா?
சாப்பிட்லூரு.
அடியே கேளு. ஏ சாப்பிடுற எல்லாரும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
சாப்பிட்லூர் எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க எல்லாரும்.
என்ன சாப்பிடுற எப்படி இந்த நரம்பு அறுத்துரும்.
ஆமா பாருங்க,
அறுக்கல நல்ல வேலைக்கு பிரைடு கட்டாயிருக்கும். அவங்க இழுத்தழுவிக்கு நீங்க பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு. திருப்பி வேணா ரீவைண்ட் பண்ணி பாருங்க. இந்த பிரைடு வந்து படுற அளவுக்கு விட்டுறக்கூடாது. நல்ல ஊக்கப்பு, சரியா ஊக்கப்பு. ஆஹா சரி, நம்ம ஜிக்கில் பிடிக்கும்.
அழகா அடிச்சிருங்க.
அண்ணன் வந்து சாப்பிட்லூரை பிடிக்காங்க, அவரும் சாப்பிட்லூரை பிடிச்சாரு. ஆனால் சாப்பிட்லூரில் நல்லா எடுக்குது. நீங்கள் பாறை இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்காதீங்க. ஜிக்கெட்டு ஒரு நார்மலான ஜிக்கெட்டை போட்டு போடுங்க. மெதுவாக ரிட்ரீவ் பண்ணுங்க, மீன் கட்டாயம் எடுக்கும். சரிங்களா? அந்த
ஏ ஏ ஏ என்ன வாடா வாடா வெளியே வாடா. ஏ துள்ளிடா அடி. என்ன ஜோடி துள்ளுது. ஏய் எடுத்துட்டு தான் இருக்க. ஐயோ அங்க அடிச்சுட்டு எங்க யாருக்கு என்ன டால்பினை எடுத்துக்கிட்டு இருந்தானே? சாரி உங்களை கவனிக்கல. ஏ டால்பினை அடிச்சுட்டு, ஏ சொன்ன மாதிரியே டால்பினை அடிச்சுட்டு இந்த வந்துட்டேன். என்ன தூக்குங்கண்ணே. ஏலா சிங்கா குட்டி டால்பின் தான், டால்பின் குட்டி, டால்பின் குட்டி மாத்திட்டு
நண்பா சவிக்கல தான் எடுக்கு. ஏன்னா சின்ன சைஸ் பாரு தானே, நல்லா உடிஞ்சிட்டான், விழுங்கிட்டான்.
நல்லா முழுங்கிட்டான், நல்லா முழுங்கிட்டான்.
நில்லுல இல்ல நெல்லு. இங்க பாருங்க, தும்ப தெரியல பாருங்க, உள்ள போயிட்டு தும்ப முழுசா எடுத்திருக்கான்.
சா
நண்பா ரொம்ப ட்ரை பண்ணுங்க சரிங்களா? நீங்களும் பிடிக்கணும் என்னோட ஆசை சரிங்களா? நான் மட்டும் பிடிச்சா பத்தாது, நீங்களும் பயன்பெற வேண்டும். அதோட என்னோட எண்ணம். யார் எப்படி நினைச்சிட்டு போறாங்க, என்னைய ரெகுலரா ஃபாலோ பண்ற நண்பர்களுக்கு என்னை பத்தி தெரியும் சரிங்களா? சரி, இதை எடுத்துட்டு நம்ம அடுத்து காசு பண்ணி பார்ப்போம்.
என்னதுண்ணே
நல்லா அடிச்சு அடிச்சு விடுதாருடா.
சின்ன சைஸா இருக்கும்,
நீங்க பாத்தீங்களா ரிங்கு ரிங்குன்னு. இப்ப பாருங்க, இப்ப தூக்குற பாருங்க அவனை. நல்லா கழிஞ்சு கழிஞ்சு விழுந்ததா சின்னதுல.
சின்னது.
எங்க அடுத்த நடிச்சாரு. அடுத்து ஒரு ஸ்ட்ரைக்கு. ஜிக்கில் அடிய கேளுங்க. ஜிக்கில் ஏத்தி விட்டாருல்ல. ஏ ஜிக்கில் ஒரு மீன் பிடிச்சாச்சு. இனிமே வெற்றியை தோல்வியை பாத்துக்கலாம்ப்பா. பிடிச்சிட்டீங்கல்ல, அதுதான் விஷயம். ரைட். முத முறையா ஜிக்கு யூஸ் பண்றாங்க. முத முறையா யூஸ் பண்ணி ஜிக்கில் மீன் பிடிச்சிட்டாங்க.
நம்ம எப்போதுமே நான் யூஸ் பண்ற மாதிரி தான் யாருனாலும் எடுத்து கொடுப்பேன். ஏன்னா எல்லாருமே மீன் பிடிக்கணுங்கிறதா நம்மளோட நோக்கம்.
சாப்பிட்லையும் ஜிக்கிலையும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பிடிக்கிறது.
ரொம்ப நன்றிண்ணே. ஆனால் எடுக்கும்போது கவனமாக எடுக்கணும். ஏன்னா அந்த தட்டிட்டு ஆமாம், ஏன்னா அடுத்த முள் டக்குன்னு துள்ளும் போது நம்ம மேலே அடிச்சிடக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்றது. எங்களுக்கு காற்றுமே வலுவாக இருக்குது. காற்று வலுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பாருங்க ராடை எப்படி போட்டாங்க பார்த்தீங்களா? நல்ல ஊக்கப்பு. ஒரே ஒரு முள்ளு தான். ஒரு முள்ளு ஊக்கப்பை மட்டும் பாருங்க, வசமான ஊக்கப்பு. டபுள் முள்ளு போட்டால் கூட ஊக்கப்பு இந்த அளவுக்கு விழாது. அந்த ஒத்த முள்ளு ஊக்கப்புல நல்லா விழுது. நம்ம சிப்பிக்குளத்தில் வந்து அண்ணனும் அங்கே ஒரு மீன் பிடிச்சாங்க. மொதல் ஊவே அவங்க தான் போட்டாங்க. இங்கே வந்து ஜிக்கில் ஒரு மீன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டாங்க. ரைட்டு, அடுத்து ஏதாவது அடிக்கன்னு பார்ப்போம். நம்ம நண்பர்களுக்கு வேற ஒரு சின்ன துயர சம்பவம் நடந்து விட்டது. செல்லை போட்டு வந்துட்டாங்க. எங்கேயோ செல்லை தேடி போயிருக்காங்க. நம்ம தலை செல்லு காணாமல் போயிடுச்சு. நல்லா தேடி போயிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் தான் நிற்கும். அந்த அண்ணன் நானும் மட்டும் தான் நிற்கும். செல்லு கிடைச்சதா கிடைக்கலையான்னு தெரியல, பார்ப்போம். அண்ணன் அடுத்துமே மீன் அடிச்சிருக்காங்க. ரொம்ப முரட்டு சைஸி. சபிக்கு பாறை. எனக்கு சபிக்கு பாறை வேண்டான்னு உள்ளே போட்டாங்க. சரி, அடுத்து எதாவது அடிக்கான்னு பார்ப்போம். ஜிக்கில் ரெண்டாவது மீன் கடிச்சிட்டு அடுத்து ஒரு மீன் உடனே ஜிக்கில் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டாங்க. 3 மீன் ஜிக்கில். ஒரு சபிக்கு பாறை, 2 பத்தரத்து பாறை. ரைட்டு, மூணாவது பாறை சைஸ் பாறை. ஒத்த ஊக்க வெடி விழுது. ஊக்கப்பு ரெண்டு ஊக்க போட்டோம்னா தட்டும். அதை வந்து தட்டி தட்டி மிஸ் பண்ணி விட்டுரும். அது மீன் எடுக்கிற மெத்தடை பாருங்க. புதுசுன்னு அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ணன் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணிட்டு அப்படியே டியூட்டிக்கு போயிட்டு ஆமாம், இப்போதான் பிடிக்கலோ நாங்களாப்பா. அது உண்மை. பெரிய அளவில் நான் பிடிச்சது கிடையாதுப்பா, அதுவும் உண்மை. நல்ல நாக்கிலே இருக்கு நறுக்குன்னு. சரி, அண்ணன் திணறாக நம்ம எடுத்து கொடுத்துருவோம். மீன் அடுத்த மீன். ஏய் ஜவர் ஜவர் ஜவர். இன்னைக்கு நம்ம டீமோட வந்து சாதிச்சிருக்கோம். ஓரளவுக்கு பரவாயில்லாம பிடிச்சிருக்கோம். பெரிய அளவில் பிடிக்காட்டாலும் பரவாயில்லாம பிடிச்சிருக்கோம். அது எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, அண்டியை கேளுங்க. ஆஹா, சரிங்களா? நம்ம அண்ணன் வந்து ரெண்டாவது நாள் ஜேர்னி பண்றாங்க. நம்மளோட ரெண்டாவது நாள் ஜேர்னி பண்றாங்க. ரெண்டாவது நாள் ஜேர்னியில 4 மீன் தூக்கியிருக்காங்க. எப்படி இருந்துச்சு அனுபவம்?
ஒன்று வந்து அண்ணன் வந்து சாஃப்ட் லூர்ல பிடிச்சாங்க, மூணு இது வந்து ஜிக்கில் பிடிச்சாங்க. ஜிக்கு எப்படின்னா போடுறாங்க, அது எப்படின்னா அடிக்கி எப்படின்னா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கடைசி அவங்களுமே ஜிக்கில் மூணு மீன் பிடிச்சிட்டாங்க. எனக்கு அதுல ஜிக்கில் சூப்பர். தலை தான் இன்னைக்கு ஒரு மீனும் பிடிக்கல. அண்ணன் வச்சிருக்க நம்ம மீன் தான், அது உண்மை அதுதான். ஏன்னா அவங்ககிட்ட ப்ராப்பரான லூர் இல்லை, ஃபுல்லாக சபிக்கு தான் போட்டு சொன்னாங்க. சபிக்கு பாறை இல்லை, இந்த சைஸ் தான் இறங்கியிருக்கு. நம்ம நண்பருமே இன்னைக்கு வந்து சாஃப்ட் லூரை பிடிச்சிருக்காரு. உங்கள் அனுபவம்? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் வந்து பண்டாரி மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு பதிவு வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாறை மீன் வந்து இதான் அவங்களோட இது அச்சு. ஆமாம், அண்ணன் வந்து கெண்டை மீன், ஜிலேபி மீன் வகை வகையாக அடிச்சு தள்ளியிருக்காங்க. ஆனால் கடல் மீனில் இப்போதான் முதல் அனுபவமாக உள்ளே இறங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய வேட்டைக்காரங்களா இருந்தாலும் ஒவ்வொரு ஃபீல்டில் வரும்போது புதுசு தான், அது பழகி தான் வரணும். அதுதான் ஒரு இது. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
பாய்.